ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து இல்லத்தரசிற்கும் அன்பு வணக்கம். இது வந்து திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் ஸ்கூல் லீவில் பசங்க திங்கக்கிழமை ஸ்கூல் கிளம்பி போயிட்டாங்க. காலையில் அந்த 8 to 9 மணி வரைக்கும் கற்று கற்றுன்னு கத்த வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பாப்பா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டோன்னே தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஃபோன் பார்த்துட்ருப்பேன். அதுக்கப்புறம் எழுந்து பசங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அமக்கலமே நடந்திருக்கும். அந்த பவுடர் டப்பா போடுறது, அப்புறம் அந்த லேஸு, ரிப்பன் பேகு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமக்கலமே இருக்கும். அதெல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். ஆனால் எனக்கு அதுவே ஒரு 1/2 அன் ஹவர் ஆகிடும். இதுக்கு நான் முன்னாடி காலையிலேயே நான் க்ளீன் பண்ணி வச்சா கூட அந்த ஸ்கூல் கிளம்புற டைமில் எனக்குள்ளேயே ஒரு ஆவி வந்து உள்ளே பூந்த மாதிரி கத்தக்கூடாதுன்னு எவ்வளவோ நினைப்பேங்க. ஆனால் என்னால் முடியவே மாட்டுது. எப்போ பார்த்தாலும் அந்த கற்று கற்று தான் கத்திக்கிட்டே இருக்கேன். நானும் எனக்குள்ளேயே சொல்லிப்பேன், கத்தக்கூடாது மீனா, நீ கத்தக்கூடாது கத்தக்கூடாது. ஆனால் என்னால் முடியவே இல்லையே. ஏன்னா 2 பேரும் சேர்ந்து என்னை அப்படி ஒரு அமக்கலம் பண்ணுவாளுங்க. அப்புறம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அவங்க கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அப்புறம் நான் தானே அப்புறம் இருக்கிற இந்த வீடெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் செஞ்சிட்ருப்போம். முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே இந்த மதியானம் சாப்பாடு வேலையை முடிக்கணும்னு பார்ப்பேன். ஆனால் முக்கால்வாசி நேரம் முடியாது. எப்பயாவது ஒரு வாட்டி காலையிலேயே செஞ்சு முடிச்சிருவேன். அதுவே இந்த நான்வெஜ்லாம் செஞ்சோம் அப்படின்னா மறுநாள் அதே வச்சுருவேன். அதனால் அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். எப்படியும் நம்மளுக்கு ஃப்ரீயான டைம் கிடைக்குமான்னு பார்ப்பேன். எப்போ இந்த குப்பையை நான் வந்து பெருக்கிட்டு வந்தாலுமே அள்ளினாலுமே அதில் ஏதாவது ஒரு பொருள் இந்த குழந்தைங்க விளையாட்டு சாமான் இருந்தே இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா அவளோட பென்சில் இருக்கலாம், ரப்பர் இருக்கலாம், ரப்பர் பேண்ட் இருக்கலாம், என்னோடய கிளிப்ஸ் இருக்கலாம். பாருங்க, காசு ₹1 கிடக்கு அதில். அந்த மாதிரிலாம் இருக்கும். காலையில் வாசலில் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். இந்த சைடில் இந்த கோலமும் அந்த சைடில் இன்னொரு சிம்பிளாக ஒரு கோலமும் போட்டிருந்தேன், மழை வர மாதிரி இருந்தனால. அதுக்கப்புறமேட்டு ஆடி பூரத்தப்ப அம்மனுக்கு வந்து வளையல்லாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் வேறு இருக்குது, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரப்பர் பேண்ட் இருக்கும், நிறைய கிளிப்ஸ் இருக்கும். ஏன்னா வீட்டில் வந்து நான் மட்டும் லேடிஸ் கிடையாது, என் கூட சேர்ந்து இன்னும் 2 லேடிஸ் இருக்காங்கல்ல, என் பசங்க 3 பேரும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவங்க சாரி என்னோட சேர்த்து என் 3 பேர். அதனால் அவங்களோட ரப்பர் பேண்ட் கிளிப்ஸ் எல்லாம் வச்சு அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஆடி பூரத்துக்கு நான் வந்து வளையல் வந்து அம்மனுக்கு வந்து சாத்தியிருந்தேன். நம்ம வீட்டில் தான் மலை வாழை மாதிரி வளையல் மாலை மாதிரி கட்டி இந்த நூலில் கோர்த்து வச்சுருந்தேன். அந்த வளையெல்லாம் எடுத்து சரி நம்ம போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நான் அது அப்படியே இருந்தனால ஒரு மாதிரி ஆகிடுச்சு. குட்டி குட்டி வளையல் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு பதிலாக அம்மாவுக்கு மேலே போகிறது குட்டி குட்டியாக இப்போல்லாம் மாடலில் வளையல் வருதுல்ல, அதை வாங்கிட்டு வந்து அதை போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. 6 மணிக்கு நம்ம வீட்டு வாசலில் இந்த கோலம் போட்டிருந்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் என் பொண்ணு வந்து என் கூட நின்று பேசிகிட்டு இருந்தா. அந்த அனு தனு வந்து டியூஷன் போயிடுவாள். அவள் வந்து 5லேருந்து 7 மணி வரைக்கும் டியூஷன் போயிடுவாள். அனு மேடம் மட்டும்தான் விளையாடிட்டு இருப்பாங்க. அங்கே ஒரு பூனைக்குட்டி வந்து அது மேலே தோலை வந்து இது பண்ணிக்கிட்டே இருந்துச்சா, அது ஆனவுடனே அந்த இடத்துல தான் படுத்துட்ருக்கும். அதனால் அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி பூனை இங்கே நிறையா பேர்கிட்ட இருக்காது.
இருடி, அது மாட்டுன்னு.
இது பக்கத்து வீட்டில் இருக்க பூனை. அது இல்லாமல் இந்த கட் போர்டு இருக்குல்ல, இது வந்து பக்கத்து வீட்டு சுஜாதா அக்கா வீட்டுது. அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க ஒரு வாட்டி சொன்னாங்க, இந்த மாதிரி போர்டு வாங்கிக்கோ, அது சூப்பராக இருக்குது, நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கெலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சப்பாத்தி பண்ணுறதுக்கெலாம். நானா இன்றைக்கி வந்து சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். அதனால் சரி சப்பாத்தி பண்ணுறதுக்கு அந்த கட்டை கொடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். சூப்பராக வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு அனு அந்த குதிரையை வச்சு ஒரே விளையாட்டு.
இரு, அனு வேற க்ளீன் பண்ணிட்டு இருக்கு. ஒரே அழுக்கா தெரியுது. அதுக்கு எதுக்கு உக்காந்து இது பண்றது?
ஏன்னா வந்து அந்த குதிரை வீடு கட்டும்போது சைடில் தூக்கி போட்டு வச்சுருந்தோமா, அது ஃபுல்லாகவே வந்து சிமெண்ட்டாக இருக்குது. அவளுக்கு வேறு சைக்கிளே இல்லை, சைக்கிள்லாம் உடஞ்சி போச்சு.
யார போட்டோ எடுக்க
எப்போவுமே ஃபஸ்ட்டு குழந்தைக்கு தான் சைக்கிள் அது இது எல்லாமே புதுசாக கிடைக்கும்.
இங்க?
ரெண்டாவது குழந்தைங்களுக்கு பாவம் எதுவுமே கிடைக்கல. அந்த மாதிரி தான் இவளுக்கு நாங்கள் இந்த வாட்டி தான் பர்த்டேக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
எது?
பக்கத்தில் எல்லோரும் சைக்கிள் ஓட்டுறாங்களா, அம்மா எனக்கு சைக்கிள், அம்மா எனக்கு சைக்கிள் ஒரு மாதிரி சொல்கிறதுனால மனசே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல்லையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.